இன்றைய புனிதர் டிசம்பர் 16 புனித ஆல்பினா. ஆல்பினா என்றால் வெள்ளை நிற இறைவி என்பது பொருள். இவர் பிறந்தபோது வெள்ளை நிற தேவதை போன்று இருந்ததால் இவரது பெற்றோர் இவருக்கு இப்பெயரை வைத்தனர். இவர் பாலஸ்தீனில் உள்ள செசாரியாவில் பிறந்தவர். சிறுவயது முதலே கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்த இவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வேத கலாபனை நடைபெற்ற போதும் அதை கண்டு மனம் தளராமல் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். இவரது காலத்தில் ரோமையை தேசியூஸ் என்பவன் ஆண்டு வந்தான். அவன் கிறிஸ்தவர்களை பிடித்து கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றான். இந்நிலையில் இவர் கிறிஸ்துவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்பதை அறிந்த அவன் இவரை கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்தான். இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி 250.